Hello friends, Virat Kohli வந்து பாபர் அசாம் கிட்ட வந்து பேசியிருக்காருங்க. சமகால cricket இல் வந்து தலை சிறந்த வீரர்கள் அப்படின்னு இந்தியா பாகிஸ்தான் எடுத்துக்கிட்டோன்னா virat kohli மற்றும் பாபர் அசாம் ரெண்டு பேருமே வந்து சொல்லலாம். இப்போ சமீபத்தில் வந்து பாபர் அசாம் வந்து சொல்லியிருப்பார், என்னை வந்து virat kohli கூடலாம் வந்து கம்பேர் பண்ணாதீங்க, அவர் எங்கேயோ இருக்கார், நான் இன்னும் கடந்து போக வேண்டிய பாதை வந்து நிறைய இருக்குது, இப்போ இந்த கடந்த காலத்தில் பண்ண விஷயங்களை வச்சுலாம் வந்து பேசாதீங்க, நான் இன்னும் கடந்து போகணும், இப்போ என்ன எப்படி இருக்கோம் எப்படி ஆடுறோம் அதை பற்றி தான் நான் வந்து யோசிக்கணும், ஸோ அதெல்லாம் வந்து அந்த கம்பேரிசன்லாம் வேணாம் அப்படிங்கிற மாதிரி பாபர் அசாம் வந்து சொல்லியிருந்தார். இப்போ திரும்பவும் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து ரிப்பீட் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லணும். இந்தியா வந்து பாகிஸ்தானை வந்து தோற்கடிச்சிருக்காங்க. இந்த தோல்வி பாகிஸ்தானுக்கு வந்து கொஞ்சம் பயங்கரமான சோகத்தை வந்து கொடுத்துருக்குன்னு சொல்லலாம். ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு புறம் இந்தியா கிட்ட தோத்துட்டாங்க, அது ஒன்று. இன்னொரு புறம் இந்த தொடரை விட்டு வெளில போகிறாங்க. ஆல்ரெடி நியூசிலாந்துக்கிட்டையும் வந்து தோத்துட்டாங்க. இப்போ இந்தியா போட்டி அப்படிங்கிறது வாழ்வாசாவா அப்படிங்கிற ஒரு போட்டி. ஏன்னா இன்னும் வந்து பாகிஸ்தான் வந்து அவங்களுடைய பாயிண்ட்ஸ் கணக்காக ஸ்டார்ட் பண்ணவே இல்லை. ரெண்டு கேமில் ஆடிருக்காங்க, ரெண்டுலையுமே தோல்வியை வந்து சந்திச்சிருக்காங்க. இதில் கொடுமையிலையும் கொடுமை என்ன அப்படின்னா, நடத்துறது வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி வந்து ஹோஸ்ட் பண்ணுறது வந்து பாகிஸ்தான் தான். நடத்துகிற கண்ட்ரியை முதல் அணியாக வெளில போகிறாங்க. இப்போ நம்ம குரூப் ஏ குரூப் பின்னு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு வந்து ஆப்கானிஸ்தான் வந்து இருக்காங்க, பங்களாதேஷ் வந்து இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து எடுத்தோன்னே ரெண்டு கேம் வந்து ஆடலை. பாகிஸ்தான் தான் எடுத்தோன்னே ரெண்டு கேம் ஆடிட்டாங்க, இந்தியாவும் ரெண்டு கேம் ஆடிட்டோம். அப்போ நடத்துகிற கண்ட்ரி முதல் அணியாக வெளில போயிட்டாங்க. பங்களாதேஷ் கூட வந்து ஒரு கேமில் மட்டும்தான் ஆடிருக்காங்க, அதில் வந்து தோற்றுருக்காங்க. அடுத்தடுத்த கேமில் அவங்க வந்து நியூசிலாந்து பாகிஸ்தானை தான் வந்து எதிர்கொள்ள போகிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வீரர்கள் எல்லாருமே பயங்கரமாக அப்செட் ஆயிருப்பாங்க. அதுலேயும் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல சர்ஃப்ராஸ் கான் தலைமையில் பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபியை பாகிஸ்தான் தான் ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ ரிஸ்வானுக்கு அது வந்து பயங்கரமான ஒரு ப்ரெஷராக வந்திருக்கும். ஏன்னா அவங்க கையில் இருந்த சாம்பியன் ட்ராஃபி இப்போ வேற ஒரு அணிக்கு வந்து போக போகுது. ஸோ வந்து இது வந்து பாகிஸ்தான் வீரர்களை வந்து கடுமையாக வந்து பாதிச்சிருக்கு. ரசிகர்களும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொந்தளிச்சு போயிருக்காங்க. இப்போ இந்த கேமில் வந்து பாகிஸ்தான் தோற்றுறதற்கு வந்து முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட பேட்டிங் வந்து சரியில்லை, நம்மளோட பேட்டிங் வந்து பிரமாதமாக இருந்துச்சு. அவங்களுடைய பேட்டிங்கில் ஸ்ட்ரைக் ரேட் வந்து அந்த அளவுக்கு வந்து யாருமே சரியாக வந்து ஆடலை. அதாவது அதிகமான பந்துகளை வீணடிச்சிட்டாங்க. நம்ம இந்தியா பண்ண ஒரு கரெக்டான விஷயம், பாகிஸ்தான் பண்ண ஒரு தப்பான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணியில் வந்து subhman gill மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேரும் பாலுக்கு பால் வந்து சிங்கிள் ஆடிடுவாங்க, அதிகமான பந்துகளை வீணடிக்க மாட்டாங்க. சிங்கிள் டபுள்ஸு இப்படியே வந்து அடிச்சடிச்சே வந்து கொண்டு போயிடுவாங்க. அதுவும் வந்து virat kohliலாம் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினோரு பந்தில் நூறு ரன் அடிச்சிருக்காரு, வெறும் ஏழு ஃபோர் மட்டும் தான் அடிச்சிருப்பாரு. அப்போ வந்து மீதி ரன்கள் எல்லாருமே எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் டபுள்ஸ் இந்த மாதிரி தான் virat kohli வந்து அடிச்சிருக்காரு. அதே நேரத்தில் பந்தையும் வந்து பெருசாக அவர் வந்து வீணடிக்கல. பட் பாகிஸ்தான் வீரர்கள் வந்து நிறையா பந்துகளை வந்து வீணடிச்சிட்டாங்க, டாட் பால்ஸ் வந்து நிறையா ஆடிட்டாங்க. அதுதான் வந்து அவங்க தோத்ததற்கு வந்து முக்கியமான ஒரு காரணமாக வந்து சொல்லலாம். இப்போ வந்து பாபர் அசாம் கிட்ட இந்த தோல்விக்கு பிறகு வந்து virat kohli வந்து பேசியிருக்காரு, இன்னும் நீங்கள் பண்ண வேண்டியது, நீங்கள் போக வேண்டிய தூரம் வந்து நிறையா இருக்குது, ஒரு தொடர் வந்து சரியாக அமையலை அப்படிங்கிறதுனால எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு அர்த்தம் கிடையாது. நானுமே கூட வந்து இப்போ வந்து ஃபார்ம் அவுட்டில் தான் வந்து இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நான் வந்து கேமில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இப்போ கடந்த ரெண்டு தொடர் சரியாக போகலை, இந்த தொடர் எங்களுக்கு வந்து நல்லா போகுது. அந்த மாதிரி உங்களுக்கும் நிச்சயமாக அடுத்தடுத்த தொடர்கள் வந்து நல்லபடியாக வந்து போகும். ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி வந்து மூவ் ஆன் ஆகுங்க. இந்த ஒரு தோல்வியினால் வந்து ரொம்ப மனசு உடஞ்சி போயிடாதீங்க. cricket வந்து இப்போ வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து இருக்குது. அதனால தான் உங்களால் வந்து எல்லா அணிகளுக்கு எதிராக பர்ஃபார்ம் பண்ண முடியல. உங்களை விட எல்லா அணிகளுமே சிறப்பாக ஆடுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி உங்களை நீங்கள் வந்து டெவலப் பண்ணுங்கள், கேமில் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணுங்கள். இன்னும் கண்டிப்பாக வந்து ஒரு ஏழு எட்டு வருஷம் உங்களால் நல்ல cricket ஆட முடியும் அப்படின்னு எனக்கு வந்து நம்பிக்கை இருக்குது. ஸோ தொடர்ந்து கேமில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் பாபர் அப்படின்னு சொல்லிட்டு virat kohli வந்து பாபர் அசாமுக்கு வந்து ஆறுதல் சொல்லியிருக்காரு. நன்றி.